வணக்க மக்களே, மீனராசி குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? பெயர்ச்சி ஆயிட்டாரு. நம்ம எல்லா வீடியோ போட்டோம். பெயர்ச்சிக்கு முன்னாடி மீனராசிக்கு மட்டும் போட முடியல, இன்னைக்கான நேரம் கிடைச்சது. கண்டிப்பாக மீனராசிக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மே 1ஆம் தேதி 2024 புதன்கிழமை மாலை 5:21க்கு குரு பகவான் மேசராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷபராசியில் வந்து பெயர்ச்சி ஆயிட்டார். மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எல்லார்ட்டையுமே நல்லா சகசமாக அன்பாக பழகக்கூடியவங்க. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டால் மட்டும் போதும். ஏன் அப்படின்னா மீனராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய தாக்கம் இருக்கிறது. அதாவது ஏழரை சனி ஆரம்ப காலத்தில் இருக்கிறது இல்லையா? அதனால நம்ம எதை தொட்டு செய்ய இருந்தாலும் சரி, யார்கிட்டையும் ஒரு பழக்க வழக்கங்கள், கொடுக்கல் வாங்கல், தொழிலில் எதில் இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக நம்ம சரியாக செய்கிறோமா, சரியாக பேசுகிறோமா அப்படிங்கிறத நீங்கள் தேர்ந்தெடுத்து செஞ்சாலே போதும். கண்டிப்பாக உங்களுக்கு சனி பகவானால் எவ்விதமான பிரச்சனையும் வராது. சனிக்கிழமையில முடிஞ்ச வரைக்கும் ஆஞ்சநேயரை நீங்கள் வந்து சுற்றி வலம் வரலாம். ஒரு வெண்ணையோ இல்லை செந்தூரமோ இல்லை வெற்றிலை மாலையோ போட்டு மாதத்தில் ஒரு சனிக்கிழமையாவது நீங்கள் ஒரு உங்கள் பேரில் ஒரு சங்கல்பம் பண்ணிக்கிறீங்க. நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு 2 எள்ளு தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிறீங்க, சிறப்பு. அதை விட மீனராசிக்கு என்ன அப்படின்னா, கோச்சாரத்தில் ராகு பகவான் வந்து ராசியிலே இருக்கார். உங்கள் மீனராசியில் இருக்கார். 7ல் வந்து கேது பகவானும் இருக்கார். அப்போ இந்த கோச்சாரத்தில் ராகு கேது தோஷம் சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து மீனராசிக்கு இருக்குது. அப்போ ஜென்மத்தில் ராகு இருக்கும்போது வண்டி வாகனங்களில் கொஞ்சம் நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். பொதுவாகவே எல்லோருமே ஜாக்கிரதையாக தான் இருக்கணும், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். தூரத்து பயணம் பைக்கில் போகணும் அப்படின்னா அதை தவிர்த்து வண்டி, பஸ்ஸு, கார் இதெல்லாம் இருக்குல்ல, இதில் நீங்கள் பயணம் செஞ்சுக்கோங்க. வாகனங்களில் கொஞ்சம் தூர பயணம் போகிறத கொஞ்சம் தவிர்த்துக்கிறேங்க. முடிஞ்ச வரைக்குமுங்க கருப்பு உளுந்து கொள்ளு தானம் கொடுங்க. இல்லை அப்படின்னா நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை போட்டு வழிபட்டுக்கிறீங்க. ஏன்னா உங்கள் ராசி அந்த ராசியில் தான் இருக்கார் இல்லையா, அதனால எந்த ஒரு குறையும் இல்லை. மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பகவான் உங்களுக்கு 3ஆம் இடத்திலே வீற்றில் இருப்பது கொஞ்சம் சற்று வந்து பலன் குறைவு தான். இருந்தாலும் அவருடைய பார்வை ஸ்தானங்கள்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்க இருக்கிறது. மீனராசியை பொறுத்த வரைக்கும் குருவால் மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும். குரு அருள் உங்களுக்கு எப்பயுமே இருக்கும். ஏன்னா குரு ராசியில் பிறந்தவங்க இல்லையா நீங்கள்லாம், அதனால குரு பகவானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் மீனராசி அன்பர்கள் அன்னம் தானம் கொடுத்துக்கிட்டே இருங்க. நிதானமாக பொறுமையாக நான் சொன்னதை கடைப்பிடிங்க. பேசும்போது ஒருத்தர்கிட்ட நீங்கள் பேசுறீங்க அப்படின்னா நம்ம சரியாக பேசுகிறோமா, அந்த பேச்சு சரியானதுக்கு தான் பேசுகிறோமா, அனாவசியமான பேச்செல்லாம் பேச வேண்டாம். என்ன செய்யணும் ஏது செய்யணுங்கிற தெரிஞ்சு இங்கே செஞ்சாலே போதும். இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும் மீனராசி அன்பர்களுக்கு.